ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலருடைய திருமந்திரத்திலே மூன்றாவது தந்திரத்திலே பிராணாயாமம் என்கின்ற பகுதியை பற்றி சிந்திக்கிறோம். அதாவது கூடம் எடுத்து குடிபுக்க மங்கையர் ஓடுவர் மீளுவர் 12 அங்குலம் நீளுவர் என் விரல் கண்டிப்பர் 4 விரல் கூடிக்குளின் கோல அஞ்செழுத்தாமே என்பதுதான் அந்த பாடல். கூடம் எடுத்து குடி புக்க மங்கையர். இப்போ மனித வாழ்க்கை எதனின் அடிப்படையில் ஆயுள் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னா திருமூலர் என்ன சொல்றாருன்னா, பிராணனை அடிப்படையாக வச்சுதான் அதான் கூடம் எடுத்து குடி புக்க மங்கையர். ஒரு கூடம் அப்படின்னாக்க ஒரு இடம், ஒரு வீடு, ஒரு வீடு எடுத்து அந்த குடி இருக்கிறார்கள் மங்கையர்கள். ஓடுவர் மீளுவர் 12 அங்குலம், நீடுவர் என் விரல் கண்டிப்பர் 4 விரல் கூடிக்கொளின் கோல அஞ்செழுத்தாமே. அப்ப 12, அதாவது 12 இங்க 8 2 பேசப்படுகிறது. பிராணாயாமத்தினுடைய நுட்பங்களை இந்த பாடலில் திருமூலர் தெளிவுபடுத்துகிறார். இப்போ பிராணாயாமம் அப்படின்னா, இப்போ இடகலை அப்படின்னா அது உள்ளே போகும்போது அது 12 அங்குலம் உள்ளார போகும். அது இப்போ பிங்கலை அப்படின்றது அது 8 அங்குலம். இப்போ இடது பக்கமாக உள்ள சுவாசம் போயிட்டு வலது பக்கமாக அது வரணும். ஆனால் இடது பக்கமாகவே அது வந்துச்சுன்னா 12 அங்குலம் உள்ளார போயிட்டு வெளியில் வரும்போது 8 அங்குலம் தான் வரும்போது 4 அங்குலம் நஷ்டம் அடைகிறது. அந்த நஷ்டம் அடைவது தான் ஆயுள் குறைவதற்கு முக்கியமான காரணமாக அமைகிறது. இப்போ இதில் ஒரு ஒரு என்ன ஒரு சிறப்பான ஒரு செய்தி இங்கே சொல்லியிருக்காரு அப்படின்னா, நமக்கு இடகலை பிங்கலைனா தெரியும். இடது பக்கமாக ஓடுகிற மூச்சு இடகலை என்றும், வலது பக்கமாக ஓடுகிற மூச்சு பிங்கலை அப்படின்னு தெரியும். சுவாசம் இடது பக்கமாக உள்ளார போணுச்சுன்னா அது வலது பக்கமாக வெளியேற வேண்டும். ஆனால் இடது பக்கமாகவே அது வெளியேறுனுச்சு அப்படின்னா அப்போ ஒரு 4 அங்குலம் ஒவ்வொரு தடவையும் நஷ்டமடையும்.
இப்போ பிங்கலை அப்படிங்கிறது வலது பக்கமாக இயங்குகின்ற மூச்சு. இப்போ ரெண்டு பக்கமே நம்ம ரெண்டு மூக்கு இருக்குது அப்படின்னா ரெண்டு மூக்குலையும் சமமாக காற்று உள்ளார போகிறது கிடையாது. இப்போ இந்த பாடலில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, திருமூலர் பிராணனின் மூலமாக ஒவ்வொரு மூச்சு காற்றும் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் 4 அங்குலத்தை நீங்கள் வீணடித்துக் கொள்கிறீர்கள், அதனால தான் ஆயுள் குறைகிறது அப்படிங்கிறார். அப்போ 4 அங்குலத்தை நம்ம வந்து எப்படி நம்ம வந்து சேமிக்கிறது? இப்போ ஆரம்பத்தில் இப்போ உங்களுக்கு அந்த கணக்கெல்லாம் தெரியாது. நீங்கள் இயல்பாக இப்போ 8 அங்குலம் 4 அங்குலம் அதை விட்டுருங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப ஆழ்நிலையில் ரொம்ப இதாக இருந்தால் தான் தெரிஞ்சுக்கிட முடியும். பொதுவாக என்ன நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத, அதாவது நான் முதல்ல செலவு பண்ணுறத நம்ம வந்து குறைக்கணும். அதாவது வந்து நம்ம எவ்வளவு உள் வாங்குகிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம எவ்வளவு செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து யோக பயிற்சியில் வந்து இப்போ இது பண்ணணும். அதனால தான் பிராணனை வந்து இப்போ 12 அங்குலம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய முழு மூச்சு. முழுசாக ஒரு மனிதன் நம்ம நல்ல மூச்சை உள்ளுக்கு வாங்குங்க, மூச்சை நல்லா வெளியில் விடுங்க அப்படின்னா அது 12 அங்குலமாக நம்ம இழுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி முழுதாக நம்ம மூச்சை வாங்கி வெளியில் விட்டோம் அப்படின்னா அப்போ நம்மளுக்கு 4 அங்குலம் நஷ்டமாகும். ஏன்னா நீங்கள் புரிஞ்சுக்கிறது மாதிரி நான் சொல்கிறேன். அவர் திருமூலர் வந்து 12 அங்குலம் உள்ளே போகுது, வெளியில் வர்றது 8 அங்குலம் தான் வருது, 4 அங்குலம் உங்களுக்கு நஷ்டமாகுது அப்படின்னா உங்களுக்கு அது கணக்கு புரியாது. அது எதை சொல்ல வர்றாரு, எப்படி அதை பண்ணுறது அப்படின்னா, முதல்ல வந்து என்னென்னா நாம் வந்து செலவு பண்ணுறத முதல்ல குறைக்கணும். நம்ம உடம்பு வந்து செலவு பண்ணுது. அப்போ எப்படியெல்லாம் அது செலவு பண்ணுது? நம்ம ஒரு இடத்துல உட்காந்து நம்ம மௌனமாக உட்காந்துருந்தோம்னா நம்ம உடம்பு வந்து பிராணனை வந்து செலவு பண்ணாது. இது வந்து முதல்ல பிராணாயாமம் அப்படின்னா என்ன? சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பிராணனை செலவு பண்ணுறதை குறைக்கணும். இப்போ ஒரு மனிதர் 1 மணி நேரம் தொடர்ந்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அவர் களைச்சிருவார். ஒரு மனுஷனை தொடர்ந்து நீங்கள் 1 மணி நேரம் ஓடிக்கிட்டே இருங்க அப்படின்னா அவர் களைச்சிருவார். அப்போ என்ன நடக்குது? அப்போ ஓடும் பொழுதும் ஒரு மனிதர் பேசும் பொழுதும் நிறையா பிராணனை உள் வாங்குவார். ஏன்னா செலவு ஆக ஆக அப்போ நிறைய எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம உள் வாங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நமக்கு நஷ்டமாகுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து இப்போ ஆரம்ப பயிற்சி ஏன் நீங்கள் அசையாமல் உட்காருங்க, மாலை நேரத்தில் மௌனமாக இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து செலவு பண்ணுறதை முதல்ல குறைக்கணும். அதனால தான் ஒரு நாய் எப்போ ஒரே இடத்துல இருக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும், அது அசைஞ்சிக்கிட்டே இருக்கும், ஒரு ரெஸ்ட்லெஸ்ல இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால என்ன ஆகும்னா, அந்த நாய் வந்து வாயை திறந்தே மூச்சை வந்து மூச்சு இறைப்புலேயே 24 மணி நேரம் இருக்கும். அதான் நாய் மூச்சு அப்படின்னு சொல்றது. நாய் ஏன்னா அதனால வந்து அமைதியாக ஒரு இடத்துல இருக்க முடியாது. திடீர்னு இங்கேருந்து அங்கே ஓடும், அங்கேருந்து இங்கே வரும், இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அது நிறைய நஷ்டப்படுத்தும். அது மூச்சை வந்து நிறைய நஷ்டப்படுத்துவதனால அது என்ன ஆகும், நாய்க்கு வந்து ஆயுள் வந்து ரொம்ப கம்மி தான். 7 வருஷத்துலேருந்து 12 வருஷத்துக்கு வரலையும் தான் அந்த நாய் உயிர் வாழும். ஏன்னா அது வந்து நிறைய மூச்சை நஷ்டப்படுத்தும். இந்த அசைவம் சாப்பிடுபவர்களால ஒரு இடத்துல அமைதியாக இருக்க முடியாது. ஏன் அவங்களுக்கு வந்து போர் அடிக்கும். அப்போ போர் அடிக்கும்போது எதையாவது ஒரு வேலை பார்ப்பாங்க, எதையோ ஒன்று நடப்பாங்க, இல்லைன்னா ஜிம்முக்கு போகணுமாங்க, எதையாவது ஒரு பயிற்சி பண்ணுவாங்க, மூச்சு இறைக்கிறது மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் முடிந்தவரை அமைதியாக இருக்க வேண்டும், உடல் உழைப்பு முடிந்தவரை குறைவாக இருக்க வேண்டும். இப்போ டாக்டர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் காலையில் 5 மணி நேரம் நடக்கணும், நடைப்பயிற்சி அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பிராணாயாமத்தில் இருக்கிற சித்தர்கள் ஞானிகள் நம்ம செலவு பண்ணுற மூச்சை வந்து கம்மி பண்ணணும். அப்போ செலவு பண்ணுறதை நீங்கள் கம்மி பண்ணீங்கன்னா உள்ளே போகிறதும் கம்மியாயிரும். அந்த பயிற்சியை ஆரம்பத்தில் செய்கிற சாதகர்கள் எவ்வளவு மூச்சை உள்ளுக்கு இழுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. நீங்கள் எவ்வளவு செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறது. அப்போ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத மூச்சு நம்ம வெளியில் விடுறத அதை மட்டும்தான் கவனிச்சுக்கிட்டோம். முன்னம் ரேசி முயலு பின் பூரகம் பின்னம் கும்பம் பிடி அப்படிங்கிறது ஔவை குரல். ரேசி அப்படின்னா என்னன்னா, முதல்ல வெளியே விடுறத கவனமாக செய்யுங்க. அப்போ நீங்கள் அமைதியாக நீங்கள் 1 மணி நேரம் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வெளியே விடுறதை மட்டும்தான் கவனிக்க முடியும். ஏன்னா உள்ளே போகிறத நீங்கள் அளக்க முடியாது. உள்ளே போகிற காற்று 1/4 லிட்டரு போகிறதா, 1/2 லிட்டரு காற்று போதா, 3/4 லிட்டரு போதான்னு நீங்கள் கவனிக்க முடியாது. அப்போ வெளியே விடுறத நம்ம கவனிக்கலாம். எவ்வளவு மூக்கை விட்டு வெளியில் போகுது. அப்போ மூக்கை விட்டு வெளியில் போகுது, ரொம்ப தூரம் போகுது அப்படின்னா 12 அங்குலம் போகுதுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஒரு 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 மணி ஒரு அரை மணி நேரம் வேகமாக நடந்து போயிட்டு உட்காந்துருக்கீங்க அப்படின்னா மூச்சு வெளியில் போகிறது நிறையா தெரியும். மூக்கை விட்டு வெளியில் போகும், புசு புசுன்னு மூச்சு இறைப்பு வாங்கும், மே மூச்சுக்கு மூச்சு வாங்கும். அப்போ மே மூச்சுக்கு மூச்சு வாங்குறதுனால அவருக்கு வந்து நிறையா விரயமாகுது. அப்போ முதல்ல வந்து நம்ம மூச்சு வெளியில் போகிறதை குறைக்க வேண்டும். அது குறைய குறைய தானாக நீங்கள் உள்ளே போகிறத பற்றி கவனிக்கவே வேண்டியதில்லை. ஏன்னா வெளியே போகிறதின் அடிப்படையாக வச்சு தான் அது உள்ளே போகும். இந்த 12 அங்குலம் அப்படிங்கிறதே என்ன அப்படின்னா, அவங்க வந்து என்ன எப்படி சித்தர்கள் முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, மூக்கு முனியிலேருந்து கிட்டத்தட்ட வந்து 4 4 அவங்கவங்க விரல் கடையில் 8 அங்குலம். அது வரலையும் போணுச்சுன்னா அது 12 அங்குலம். ஏன்னா மூக்கு வந்து 4 அங்குலம் இருக்குது. புறப்பட்ட இடத்துலேருந்து ஒரு நீளத்துக்கு போணுச்சுன்னா அதுக்கு பேர் 12 அங்குலம்னு பேர். அந்த ஒரு நீளம். அப்போ மூக்கை விட்டு வெளியில் 8 விரல் கடை. மூக்கு வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க மூக்கை அளந்தீங்கன்னா மூக்கு நுனியிலேருந்து அடி வரலையும் 4 விரற்கடைக்கு சரியாக இருக்கும். அவங்கவுங்க விரலுக்கு 4 விரற்கடை சரியாக இருக்கும். மூக்கு நுனியிலேருந்து அந்த மூச்சு வெளியில் போகாத அளவுக்கு நீங்கள் கவனமாக மெதுவாக நடத்தணும். அப்படி நடத்த பழகிட்டே வந்தீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து சுவாசம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய மிச்சமாகுது அப்படின்னு அர்த்தம். அதை தான் நமக்கு அளவு பண்ண முடியுமே தவிர எவ்வளவு சுவாசம் உள்ளர வாங்குறது அப்படிங்கிறது வந்து நீங்கள் அளக்க முடியாது. அது யாருமே பார்க்க முடியாது. அதனால தான் அதை சித்தர்கள் ஞானிகள் அதை 12 அங்குலம் நீங்கள் வந்து வெளியே விடாதீங்க. 12 அங்குலம் வெளியே வாங்கினீங்கன்னா ஒவ்வொரு சுவாசத்துக்கும் நீங்கள் 4 அங்குலத்தை நீங்கள் வந்து நஷ்டமாகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த நஷ்டம் வந்து ஒரு நாளைக்கு 21,600 சுவாசம்னு ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. அந்த 21,600 ஒரு மணி நேரத்துக்கு 900 சுவாசம். அப்போ 21,600 ஒவ்வொரு மூச்சுக்கும் 4 நாள் நஷ்டமானுச்சுன்னா அது ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு வந்து மூச்சு விரயம் ஏற்படுது. அதனால தான் ஆரோக்கிய குறைவு ஏற்படுது. அப்போ பிராணாயாமம் அப்படிங்கிறது என்னன்னா முடிந்தவரை சுவாசத்தை குறைக்க வேண்டும். அது முடிந்தவரை குறைக்கணும். அப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு குறைக்க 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 நம்மளுடைய ஆயுள் விருத்தியாகும். எந்த அளவுக்கு சுவாசம் வந்து நீங்கள், அதனால தான் இப்போ பல பேர் வந்து மூச்சு இறைப்பு அந்த வயது ஆக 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 நம்ம உடம்பு வந்து செலவு பண்ணுறது வந்து அதிகமாக போயிடும். நம்ம அந்த ஏன் வந்து அசைவம்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறோம்னா, அசைவங்கிற உப்பு, அந்த உப்பு வந்து நம்ம உடம்பு வெளியேற்றுறதுக்கு சுவாசம் நிறைய பயன்படுத்தும், பிராணனை நிறைய பயன்படுத்தும். அதுக்காக தான் அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து மூச்சு, இந்த அசைவம் சாப்பிட்ற உயிரினங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மூச்சை உள்ளுக்கு இழுக்கும். அப்போ நிறைய மூச்சை உள்ளுக்கு இழுக்க முடியாததுனால தான் வாயை திறந்து அது சுவாசம் பண்ணுது. இப்போ நம்மளே வந்து வாயை மூடி தான் சுவாசம் பண்ணுவோம். இதே 1 கிலோமீட்டர் வேகமாக ஓடிட்டோம்னா அப்புறம் நம்மளும் வாயை திறந்து தான் வேகமாக ஓட்டப்பந்தய வீரர்கள்லாம் வாயை திறந்து தான் சுவாசம் பண்ணுவாங்க. ஆனால் மூக்கு வழியாக போகிறது பத்தாது. இப்போ வாயை திறந்து தான் அவங்க வந்து இது பண்ண, இந்த இதெல்லாம் ஃபுட்பால் விளையாடுறவங்களாம் பார்த்தீங்கன்னா வாயை திறந்து தான் அந்த சுவாசம் பண்ண முடியும். ஏன்னா மூக்கு வழியாக சுவாசம் பண்ணுறது பத்தாது.
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? உங்கள் உடம்பு வந்து நிறையா செலவு பண்ணுச்சுன்னா வாயை திறந்து சுவாசம் பண்ணுவீங்க. அப்போ தான் நாய், சிங்கம், புலி எல்லாம் பார்த்தீங்கன்னா வாயை திறந்துக்கிட்டு தான் நடந்து போய்கிட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து நிறைய செலவாகும் அந்த மூச்சு காற்று. ஏன் நிறையா செலவாகுதுன்னா அது உடம்புல நிறைய உப்பு இருக்கும். அப்போ நிறைய உப்பு இருந்துச்சுனாலே அந்த ரத்த ஓட்டம், அதுக்கு வந்து ரத்த அழுத்தம்லாம் ரொம்ப நிறைய நிறையா இருக்கும். அதனால வந்து அது அதிகமாக செலவு பண்ணுது. இப்போ நம்ம வந்து ரெண்டு மூக்கில் இப்போ அதுதான் அந்த ஆரோக்கியங்கிறது என்னன்னா, இப்போ யார் யார் ஆரோக்கியம் குறைவாக இருக்கோ அவங்களுக்கு ரெண்டு மூக்குலேயும் உள்ளர சுவாசம் போயிட்டு இருக்கும். அதுதான் சரயோகம்லாம் கற்றுக் கொடுக்குறோம். ஏன் சரயோகம்னா ஒரு மூக்கில் தான் சுவாசமே போகணும், ஒரு மூக்கு சும்மா தான் இருக்கணும். இடக்கலைன்னா இடக்கலை மட்டும்தான் போகணும், பிங்கலைன்னா பிங்கலை மட்டும்தான் போகணும். ஆனால் நான் பார்த்தா ரெண்டு மூக்கில் வேகமாக நீங்கள் வந்து ஏன்னா நிறைய செலவு பண்ணுறீங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். நீங்கள் வந்து மூச்சை நிறைய செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரெண்டு மூக்குலையும் உள்ளர போகும் வேகமாக. அதுதான் ஆரோக்கியம் கம்மியாகிறதுக்கு காரணம். குறைய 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 ஒரு மூக்குலேயே அப்புறம் வந்து அது 5 பிரிவாக பிரித்து அதில் ஒரு பகுதியில் தான் அது ரெண்டு மூக்கில் முதல்ல சுவாசம் போகும். அப்புறமும் வந்து இன்னும் ஆழமாக பார்க்க இது பண்ணும்போது இன்னும் சித்தர்கள் தவசிகள்லாம் அதிக நேரம் தவம் பண்ணும்போது ஒரு மூக்கில் அந்த 5 பிரிவாக பிரித்து அந்த 5ல் ஒரு பகுதியில் தான் அது நடக்கும். அப்போ தான் அதுதான் ரொம்ப ரொம்ப துல்லியமாக இருக்கும். அதுதான் அந்த பிராணஹிதம் அப்படின்னு சொல்கிறது. அந்த பிராணஹிதம் அப்படிங்கிறது ஒன்று வர ஆரம்பிச்சிருச்சுன்னா மனிதனுக்கு வந்து எந்த நோய்களும் கிடையாது, ஆயுள் வந்து விருத்தியாகும். அதுதான் வந்து இங்கே வந்து திருமூலர் வந்து பிராணாயாமம் என்கின்ற ஒரு பகுதியில் கூடம் எடுத்த குடிபுக்க மங்கையர் ஓடுவர் மீளுவர் 12 அங்குலம், நீடுவர் என் விரல், கண்டிப்பர் 4 விரல். 4 விரலை இழந்துடுறாங்க, 8 விரலை நடத்துகிறாங்க. கூடிக்கொளின் கோல அஞ்செழுத்தாமே. கூடிக்கொளின் என்ன அதை நீங்கள் நல்லா தெரிந்து அந்த பிராணனை நீங்கள் செம்மைப்படுத்துவது நான் தெரிந்து நீங்கள் நடந்தீர்கள் என்றால் உங்களுடைய ஆயுளை அதிகப்படுத்தி கொள்ளலாம். அப்படி தன்னுடைய ஆயுளை அதிகப்படுத்தி கொள்வது பிராணாயாம பிராணனின் மூலமாகத்தான் வந்து அப்போ நம்ம வந்து பிராணன் நிறையா இருக்கும்போது அஞ்செழுத்தாக இருக்கின்ற அந்த சிவபரம்பொருள் நமக்குள்ள தங்கும். அப்போ சிவபரம்பொருள் நமக்குள்ள தங்கணும் அப்படின்னா, சிவம் நமக்குள்ள தங்கணும் அப்படின்னா நமக்கு நிறைய பிராணன் இருக்கணும். பிரான் அப்படிங்கிற வார்த்தையே வந்து சிவபிரான் அப்படின்னு நம்ம சொல்றோம். சிவபிரான் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அந்த பிராணன் நிறையா இருக்கிற தேகத்துல தான் இறைவன் தங்குவார். பிராணன் இல்லை அப்படின்னாக்கா அந்த இறைவன் தங்க முடியாது. அப்ப கூடிக்கொள்ளின் நீங்க உடம்புல கூட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அஞ்செழுத்தாகுமே. அஞ்செழுத்தாக இருக்கின்ற இறைவன் நமக்குள்ள தங்கியிருப்பார். இப்போ பிராணனை நிலைப்படுத்துவது என்பதுதான் ஒரு யோகத்தினுடைய அடிப்படை நோக்கம். பிராணன் எந்த அளவுக்கு நம்ம செலவு பண்றோமோ அந்த அளவுக்கு ஆயுள் கம்மியாகிறது. ஆயுள் கம்மியாகிறது மட்டும் கிடையாது, இறை சக்தி என்பது நமக்குள்ள தங்காது. இறை சக்தி தங்கணும் அப்படின்னா நாம் இந்த பிராணனை நமக்குள்ள நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். அப்படி பிராணனை நிலைநிறுத்தி நீங்கள் அந்த வல்லமை உங்களுக்கு கிடைத்து விட்டால் உங்களுக்குள்ளே அந்த இறைவன் அஞ்செழுத்தாக இருக்கின்ற அந்த சிவ பரம்பொருள் உங்களுக்குள்ளே இருந்து உங்களை காப்பாற்றுவார் என்பதுதான் அந்த பாடலுடைய கருத்து. அதாவது கூடம் எடுத்து குடிப்புக்க மங்கையர் ஓடுவர் மீளுவர் 12 அங்குலம் நீடுவர் என்விரல் கண்டிப்பர் நால்விரல் கூடிக்கொளின் கோல அஞ்செழுத்தாகுமே என்ற சிந்தனையோடு இதன் பேரில் உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை நீங்கள் இப்பொழுது கேட்டறியலாம். நல்லது.